அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். Cooling tower losses. Cooling டவரில் evaporation losses or windage or drift losses or blowdown losses or drop losses. So இந்த மாதிரி த்ரீ டைப்ஸ் ஆஃப் லாசஸ் வந்து will take place in any type of cooling tower. It may be cross flow or counter flow, இல்லை ஃபேன் டைப்பை பொறுத்து induced draft, natural draft or forced draft, எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லாசஸ் அப்படின்றது வந்து ஏற்படும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Evaporation Losses வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த Evaporation Losses எவ்வளோ வந்து இங்கே ஏன் எவாப்ரேஷன் நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா எவாப்ரேட்டிங் கூலிங் ப்ராசஸ் மூலியமாக தான் நம்மளுடைய ஹாட் வாட்டர் வந்து கோல்டு வாட்டர் நம்ம பண்ணுறோம். இன்னொன்று இது வந்து it's very open to the atmosphere. The water is getting evaporated. Where and all the gap are the it is getting evaporated. So ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த Evaporation Losses வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஜென்ரலாக வந்து மேனுஃபேக்சர் கைட்லைன்ஸ் ஆர் ப்ராசஸ் டிசைனில் அது என்ன அப்படின்றதோட வேல்யூ என்னன்றதை டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. மேபி அது அந்த வேல்யூ இல்லை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இப்போ ஃபார்முலாவில் நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். ஸோ அது என்ன ஃபார்முலா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா E is equal to C R C R C P divide by H V. E is equal to C R C P by H V. So இங்கே இ அப்படின்னா evaporation losses in meter cube per hour. C அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எதாவது சொல்கிறாங்க அப்படின்னா சிஓசி எதாவது மென்ஷன் பண்ணுறாங்க. சி அப்படின்னு அதாவது சைக்கிள் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். இது வந்து யூனிட்லெஸ் நம்பர். இது இப்போ அதோட வேல்யூ என்னவோ அது வந்து த்ரீலேருந்து செவனுக்குள்ளே ஏதாவது ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ அந்த வேல்யூ நீங்கள் அப்ளை பண்ணணும். அந்த சியோட value, coeffi cycle of concentration value. So C முடிஞ்சிச்சு. ஆர் ரேஞ்ச், ரேஞ்ச்னா degree Celsius in terms of hot water temperature and cold water temperature, இந்த ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ் தான் ரேஞ்சுன்னு சொல்லி சொல்லியிருப்போம். ஸோ அந்த வேல்யூ அப்ளை பண்ணணும். சிபி அப்படின்னா ஸ்பெசிஃபிக் ஹீட். ஸோ ஸ்பெசிஃபிக் ஹீட்டுக்கு வந்து அது ஒரு வேல்யூ இருக்குது. என்ன அப்படின்னா four point one eight four kilojoule per kg per degree Celsius. Four point one eight four kilojoule per kg per degree Celsius அந்த வேல்யூ நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். Divide by HV. So அது வந்து என்ன சொல்கிறது, ஹெச்வி அப்படின்றது வந்து வேப்பரைசேஷன். ஸோ ஹீட் ஹீட் வேப்பரைசேஷனுடைய வேல்யூ அது, சரிங்களா? ஸோ அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ டூ சிக்ஸ் ஜீரோ. அது வந்து latent heat of latent heat of vaporization, ஓகேங்களா? So heat vaporization, latent heat of vaporization அப்படின்றது தான் வந்து அந்த ஹெச்வி அப்படின்றது சொல்லி சொல்கிறது. அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா two two six zero kilojoule per kg, two two six zero kilojoule per kg. So இந்த வேல்யூலாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு Evaporation Losses என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக இந்த இந்த வீடியோலேருந்து எவாப்ரேஷன் லாசஸ்க்கான ஃபார்முலா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.